என் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நான் உங்கள் ரேணுகாதேவி கணேஷ்குமார். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் பண்ணேன். அதாவது நாங்கள் சாப்பிட்றதில்ல, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்றதில்ல இப்போ கொஞ்சம் வருஷமாக தான். ஆனால் யாரும் வந்தால், கெஸ்ட்டு யாரும் வந்தால் இல்லை பிள்ளைகளுக்காக செய்கிறது தான். சிக்கன் நான் எப்படி வைக்கிறேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இது மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக மிகச் சரியாக இருக்கும். இது மாதிரி செய்யுங்க. அதாவது சிக்கன் குழம்பு குழம்பு அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் அதில் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்கக்கூடாது. கறிக்கு எப்படி வைக்கணுமோ அந்த மெத்தட் அது மட்டும்தான். அதாவது மசால் மட்டும்தான் அதில் நீங்கள் சேர்க்கணும். மற்றபடி இஞ்சி பூண்டு மட்டும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். நான் சொல்கிற அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. நான் அதாவது நான் இந்த மசாலா அளவெல்லாம் வந்து நான் நிறுத்து பார்த்ததில்ல. கண்ணால் பார்ப்பேன் அளவு, ஓரளவுக்கு கையில் எடுக்கிற அளவு தான் நான் இது வரைக்குமே வச்சுக்கிட்டது. நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு அந்த அளவெல்லாம் என்ன வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது மல்லி, நூறு மல்லியிலேருந்தோ நூற்றம்பது மல்லி தான் அது அளவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு நூ ஒன்றரை கிலோனா ஒரு நூற்றம்பது மல்லி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கிலோனா ஒரு நூறு மல்லி. இந்த மல்லியோட அளவை வச்சு தான் நீங்கள் மற்ற பொருள் எடுக்கணும். இந்த மல்லி எடுக்கிற அளவுக்கு விட ஒரு முக்கால் பங்குக்கு முக்கால் பங்கு இல்லை அதை விட கொஞ்சம் குறைவாக சீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சரியாக இருக்கும். இந்த மல்லி, சீரகம், சோம்பு, கொஞ்சம் மிளகு, இந்த நாலோட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அதான் கறியோட அளவை வச்சு தான் இதெல்லாம் எடுக்கணும். நீங்கள் ஒன்றரை கிலோ அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு கொஞ்சம் பட்டை போடுங்க. அப்புறம் கல்பாசி அது எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வத்தலை தவிர்த்து நீங்கள் இதெல்லாம் வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு லைட்டாக அது வறுத்து வாசம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம், லைட்டாக வர ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த வத்தல் போடணும். நீங்கள் வத்தல் வந்து ஒரு நூற்றம்பது வத்தல் வரைக்கும் நீங்கள் அதில் சேர்க்க வேண்டியிருக்கும். அந்த ஒரு ஒன்றரை கிலோ அந்த ரேஞ்சில் கறினா ஒரு நூற்றம்பது வத்தலுக்கு தாராளமாகவே நீங்கள் கொஞ்சம் சேர்க்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இந்த சிக்கன் குழம்பெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த வத்தலை வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த மல்லி இதெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு அந்த வாடை ஆரம்பி வாடை வர ஆரம்பித்த உடனே நீங்கள் போடுங்க. அந்த ஹீட்லேயே வந்து அந்த மசாலோட ஹீட்டில், அந்த மளிகையோட ஹீட்லேயே இந்த வத்தல் வந்து நல்லா இதாகி வந்துடும். அந்த வத்தல் வந்து லேசாக உப்புன மாதிரி நமக்கு நல்லா தெரியும். அந்த அதுதான் அப்போ அது வறுபட்டுருச்சுன்னு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி பக்குவம் பார்த்து எடுத்துருங்க. நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் கவர் பண்ண விட்டுட்டேன். இது மட்டும்தான், அந்த குழம்பு வைக்கிறது மட்டும்தான் நான் வீடியோ கவர் பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அதெல்லாம் அந்த மசால் ப்ரிப்ரேஷனே நான் வீடியோ எடுக்கிறேன். இது வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வறுத்து கொஞ்சமாக கொஞ்சம் ஆற விட்டுறணும். இந்த வறுத்த அந்த மசாலா ஐட்டம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டுருங்க. நல்லா ஒரு குத்து நல்லா ஒரு கால் கிலோ இல்லை ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஒரு இரநூறு வரைக்குமே சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா தோல் உரித்து வச்சுக்கிட்டு லைட்டாக அப்படியே ஒன்று ரெண்டு அப்படியே மிக்சியில் வந்து அடித்து வச்சுக்கோங்க. வச்சு எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் ஒரு குக்கர்லேயே வைங்க. இந்த சிக்கன் வந்து குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை ரொம்ப லேசாக இருக்கும். குக்கரில் வந்து ஒரு ஒரு நாலு ஸ்பூன் வரைக்குமே நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நாலு அஞ்சு ஸ்பூன் வரைக்குமே இதுக்கு இந்த அளவுக்கு, அதாவது ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வரைக்குமே நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு இந்த கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு அப்புறமா அந்த வெங்காயம் லைட்டாக ஒன்று ரெண்டாக தட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை மட்டும் போட்டு அந்த கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சளை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அது ரொம்ப தீஞ்சிற அளவுக்குலாம் வந்துடக்கூடாது. கொஞ்சம் அது வாடி கொஞ்சம் சுருங்குற டயத்தில் வந்து நீங்கள் சிக்கனை போட்டுடலாம். நல்லா சிக்கனை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ டைம்ஸ் கழுவுனா போதும். அதுக்கு மேலே சிக்கனை கழுவினிங்கன்னா உங்களுக்கு அதிலோட டேஸ்ட்டெல்லாம் குறைஞ்சிரும். சிக்கன் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மட்டும் வாஷ் பண்ணுங்கள் போதும். அதோட சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா ஒன்று போல் வந்து கிளறி விட்டுக்கோங்க. அது அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அந்த சிக்கனுக்கு ஏற்ற ஓரளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா அப்படியே மூடி வச்சு சிம்மிலேயே வச்சு இது வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே அந்த மசாலா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மளிகையெல்லாம் கொஞ்சம் ஆறி வந்துடும். வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த வத்தலோட இந்த மசாலையும் நல்லா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது ஓரளவுக்கு இந்த தண்ணியெல்லாம் விட்டு நல்லா இந்த குக்கர் மூடி மூடி வச்சு இந்த சிக்கன் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா தண்ணி விட்டு நல்லா எண்ணெயெல்லாம் அதில் உள்ள கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். அந்த சமயத்தில் நீங்கள் நைஸாக அரைச்ச மசாலா நல்லா ஊற்றி விட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுருங்க. விட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில்லேருந்து ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் தாராளமாக வைக்கலாம். நாலு விசில் அந்த கறியோட தன்மையை பொறுத்து கொஞ்சம் இலசாக இருந்தால் ஒரு நாலஞ்சு விசிலில் கொஞ்சம் கரைஞ்சி வந்துடும். அதனால் ஒரு நாலு விசில் போதும். வச்சு இறக்கிருங்க. இறக்கிட்டு அப்புறமா நீங்கள் நல்லா கலக்கி விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக அருமையாக வந்திருக்கும் க சிக்கன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இஞ்சி பூண்டு வந்து சேர்க்காம நீங்கள் வச்சு பாருங்கள். கிரேவியாக வேணும்னா தான் உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்கணும். குழம்புங்கிறப்ப இது மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.
Is it eight hundred school proposal.